சீனு, நாம ஏன் புதுசா ஒரு டெக்ஸ்டைல்ஸ் யூனிட் ஆரம்பிக்க கூடாது?
இப்போ கூட நீ என்ன பத்தி தான் யோசிப்பியா? உனக்கு என்ன வேணும்லாம் சொல்ல மாட்டியா? நான் தான் ஏற்கனவே டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு மறுபடியும் கார்மெண்ட்ஸ் எல்லாம்? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு மாயா.
எனக்கா? எனக்கு என்ன வேணும்? சீனு, எனக்கு ஒரு டான்ஸ் ஸ்கூல் வைக்கணும்னு ஆசை.
ஹே சூப்பர் மாயா, இதை நான் மறந்தே போயிட்டேன் பாரேன்.
ஆனா பெரியப்பா இதுக்கு ஒத்துப்பாரான்னு தான் தெரியல. பிஸ்னஸ்னா ஓகே சொல்லிடுவாரு. இந்த டான்ஸ் பாட்டுலாம் சொன்னா அவருக்கு பிடிக்குமா?
அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு இங்கேயே யோசிச்சா எப்படி? நீ போய் மாமாட்ட பேசு. அவர் முடியாதுன்னு சொன்னார்னா அவர் என்ன ரெண்டு அடி அடிச்சாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்சதை நான் பேசி வாங்கி கொடுத்துருவேன். சரியா?